இன்னைக்கு நம்ம ஒரு குட்டி கதையை பார்க்க போறோம். கதையோட தலைப்பு என்னன்னா, நேர்மை தரும் பெருமை. சோழன் எக்ஸ்பிரஸ் சரியா காலை 8 மணிக்கு சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட்டு விட்டது. ஒரு இரண்டாம் வகுப்பு பெட்டியில் பஞ்சு மாமாவும் பார்வதி மாமியும் அமர்ந்திருந்தனர். தஞ்சாவூரில் உள்ள தனது இரண்டாவது பெண் வீட்டிற்கு செல்கிறார்கள். லக்கேஜ் ஒன்றும் அதிகமில்லை. பார்வதி மாமிக்கு எழும்பூரிலேயே ஆனந்த விகடன், மங்கையர் மலர் இரண்டும் வாங்கி கொடுத்து விட்டார் பஞ்சு மாமா. ரயில் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே மாமி அதில் மூழ்கிவிட்டாள். மாமாவுக்கு அதில் ஒன்று பெரிதாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஹெட்போனை காதில் மாட்டிக்கொண்டு யூடியூப்லேருந்து டவுன்லோட் செய்த எம்எஸ்சி வயலின் கச்சேரியை கேட்க ஆரம்பித்தார். செங்கல்பட்டு தாண்டியதும் வீட்டிலிருந்து கொண்டு வந்த மிளகாய் பொடி தடவிய இட்லியையும் சாப்பிட்டாகிவிட்டது. மாமிக்கு டிஃபனுக்கு அடுத்தது காஃபி குடித்தால்தான் டிஃபன் சாப்பிட்ட திருப்தியே ஏற்படும். உடனே மம்மி, ஏன்னா காஃபி வந்தா வாங்குங்கோ, நான் சத்த நேரம் விகடன் பார்த்துட்டு இருக்கேன் என்றாள். உடனே மாமா, அந்த ஃபேண்ட்ரி கார் காஃபி நன்னா இருக்காதுடி, திண்டிவனம் ஸ்டேஷன்ல வாங்கி தரேன் என்றார். மாமியும் சரி என்றாள். வண்டி திண்டிவனத்தை அடையும் போது மணி 9:50 ஆகிவிட்டது. பிளாட்பாரத்தை அடையும் போதே தயாராக வாசலுக்கு போனார் மாமா. நல்ல வேளை ரெடியாக காஃபி வெண்டர் ஒரு ஆள் இருந்தார். உடனே மாமா, 2 காஃபி கொடுப்பா என்றார். முதலில் ஒரு காஃபியை மாமியிடம் கொடுத்துவிட்டு மீண்டும் இரண்டாவது காஃபியை சீட்டில் வைத்துவிட்டு அவனுக்கு பணம் கொடுக்க பர்ஸை எடுத்தார். ஒரு 200 ரூபாய் நோட்டு தான் இருந்தது. அதை அவனிடம் கொடுத்தார். உடனே வெண்டர், சார் 20 ரூபாய் இல்லையா சார் என்றார். மாமா, இல்லையப்பா என்றார். அவன் பாக்கியை கொடுக்க தன் பாக்கெட்டை துளாவினான். அதற்குள் வண்டி புறப்பட்டு விட்டது. பாக்கெட்டை துளாவிக் கொண்டே வண்டியின் பின்புறம் ஓடி வந்தார் காஃபி வெண்டர். அதற்குள் வண்டி பிளாட்பாரம் எல்லையை கடந்து விட்டது. அதற்கு மேல் அவனால் ஓடி வர முடியவில்லை. பஞ்சு மாமா சீட்டிற்கு திரும்பி ஒன்றுமே நடக்காதது போல் காஃபியை உறிஞ்சி குடிக்க ஆரம்பித்தார். எல்லாவற்றையும் மாமி பார்த்து கொண்டிருந்தாள். என்ன 200 ரூபாய் போச்சா என்றாள். அதற்கு மாமா, ஆமாம், அதுக்கு என்ன இப்போ என்றார். உடனே மாமி, யாராவது அவனிட்ட 200 ரூபாய் கொடுப்பாளா என்றாள். மாமா, அவன் பாக்கி தர ட்ரை பண்ணாண்டி, அதுக்குள்ளே ட்ரெயின் கிளம்பிடுத்து, அதுக்கு அவன் என்ன பண்ணுவான் பாவம் என்றார். உடனே மாமி, போதுமே உங்க சமத்து, அவன் அப்படியே நம்புறேன் பாருங்கோ, அங்கதான் என் அசட்டுத்தனம் நிக்கிறது. உடனே மாமா, அவன் என்னை வேணும்னு ஏமாத்தினான்னு சொல்றியா அப்படின்னு. உடனே மாமி, இல்லையா பின்ன, அவன் சும்மா பாக்கிய கொடுக்க வண்டி பின்னாடி ஓடி வர்ற மாதிரி சீன் போட்டிருக்கான், அதை கூட புரிஞ்சுக்க தெரியலையே உங்களுக்கு என்றாள். மாமா, போனா போறதுடி, பாவம் ஏழை என்றார். மாமி, பணத்தை கோட்டை விட்டது இல்லாம அவனுக்கு வக்காலத்து வாங்குறீங்களா என்றாள். மாமா, போதும், வாத்துக்காரனுக்கு சாமர்த்தியம் போறாதுதான், வாயை மூடிண்டு வா என்றார். இந்த சம்பாஷணைகளை வண்டியில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் வேடிக்கை பார்த்தனர். அவர்களுக்கு இது ஏதோ சீரியல் பார்ப்பது போல் இருந்தது. பலர் மாமா அசடுதான் என்ற தீர்மானத்துக்கு வந்தனர். சிலர் இந்த மாமிக்கு ஆனாலும் வாய் ஜாஸ்தி, மாமாவை எப்படி மட்டம் தட்டுகிறாள் என்று நினைத்தனர். வண்டியின் வேகம் அதிகரிக்க எல்லோரும் இந்த சம்பவத்தை மறந்து அவர்கள் முன்பு செய்து கொண்டிருந்ததை தொடர்ந்தனர். மாமாவும் மீண்டும் கச்சேரியை கேட்க ஆரம்பித்து விட்டார். வாசித்துக் கொண்டிருந்த கச்சேரியை கேட்க ஆரம்பித்துக் கொண்டிருந்த போதே ஆனந்தமாக கண்ணை மூடி ரசித்ததில் அந்த 200 ரூபாய் நோட்டை மறந்தே போனார். அரை மணி நேரத்திற்கெல்லாம் விழுப்புரம் ஜங்ஷன் வந்துவிட்டது. அது ஒரு ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் என்று பாராமல் கூட்டம் முண்டியடித்துக் கொண்டு ஏறியது. எல்லோருக்கும் அவரவர் அவசரம். கூடவே ஒரு 15 வயது சிறுவனும் ஏறினான். அவன் அங்குலம் அங்குலமாக முன்னேறி பஞ்சு மாமாவின் சீட் அருகில் வந்துவிட்டான். சார், திண்டிவனம் ஸ்டேஷன்ல நீங்க காப்பி குடிச்சீங்களா என்றான். உடனே பஞ்சு மாமா ஆமாப்பா என்றார். சார், இந்தாங்க உங்க 180 ரூபாய் என்று சொல்லி ஒரு 100 ரூபாய் நோட்டையும் 4 20 ரூபாய் நோட்டுகளையும் அவர் கையில் திணித்தான். அவருக்கு சட்டென்று ஒன்றும் புரியவில்லை. சார், நீங்க காப்பி வாங்கினீங்களே, அவர் பையன்தான் சார் நானு. இது சகஜமா அடிக்கடி நடக்கும் சார். திண்டிவனத்துல ட்ரெயின் ஒரு நிமிஷம் தான் நிற்கும். அதனால சில பேருக்கு பாக்கி செஞ்சு கொடுக்க முடியாம போயிடும். தினமும் கொஞ்சம் பணத்தோட விழுப்புரம் வந்துடுவேன். அப்பா திண்டிவனத்துல ட்ரெயின் புறப்பட்ட உடனே ஃபோன் பண்ணி கம்பார்ட்மெண்ட் விவரத்தை சொல்லிடுவாரு. நான் இங்கே ஏறி பாக்கி சில்லறை கொடுத்துட்டு பண்ருட்டியில் இறங்கி திரும்பி விழுப்புரம் போயிடுவேன் சார் என்றான் அந்த பையன். பஞ்சு மாமா, உங்க அப்பா ஃபோன் நம்பர் கொடுப்பா என்றார். பையன் இதோ சார் என்றான். ஐயா, உங்க பையன் என் பாக்கி 150 ரூபாயை கொடுத்துட்டான். ஆனா நான் பேசுறது அதுக்காக இல்லை. அவனுக்கு நேர்மை நீங்க கத்து கொடுத்துருக்கீங்க பாருங்க, அதுக்காக உங்களை பாராட்டியே ஆகணும். அதுக்காகத்தான் ஃபோன் பண்ணேன் என்றார் பஞ்சு மாமா. அதற்கு அந்த காஃபி வெண்டர், ரொம்ப நன்றிங்க சாமி, நான் 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். ஆனா இந்த நேர்மையும் ஒழுக்கமும் இருக்கிறதுனால தான் நான் நிம்மதியா வாழ்க்கை நடத்த முடியுதுங்க சாமி. அதான் என் 2 பசங்களுக்கும் நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். பஞ்சு மாமாவுக்கு நெஞ்சமெல்லாம் நிறைந்தது. கண்களில் நீருடன் அந்த பையனை தட்டி கொடுத்தார். பார்வதி மாமி தன் கணவனை இப்போது பார்த்த பார்வையில் பெருமை நிறைந்திருந்தது. எல்லோரும் எல்லோரையும் எப்போதும் ஏமாற்றுவதில்லை. நம்மை சுற்றி நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நம்மில் சிலர்தான் அவர்களை சேர்த்து சந்தேகத்தோடு பார்க்கிறோம். எனவே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வணக்கம்.